விஞ்ஞான வளர்ச்சி அப்படின்றது சட்டுன்னு வளர்ந்ததில்லை, படிப்படியாக வளர்ந்தது தான். உதாரணத்துக்கு ஒரு உருளுன்ற கல்லை வச்சு தான் உருளை வடிவ வட்ட வடிவ சக்கரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பின்பு அதை ஒரு மாட்டு வண்டி, குதிரை வண்டி போல் மிருகங்களை பொருத்தி அந்த வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஆங்கிலத்தில் கியர் அப்படின்னு சொல்லப்படுகிற பல் சக்கரத்தை வச்சு மிதிவண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் அதில் மோட்டார் பொருத்தி மோட்டார் வாகனம், பின்பு 4 சக்கரங்கள் பொருத்திய கொஞ்சம் நவீன முறையில் கார் அது வந்திருக்கு, அதையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் இப்படி தான் விஞ்ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து சொகுசு கொஞ்சம் சொகுசாக நமக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி தான் படிப்படியாக வந்ததே தவிர திடீர்னு ஒரு ராக்கெட்டோ விமானங்களோ அப்படி கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. இதை நம்ம எல்லாம் ஒத்துக்கக்கூடிய ஒன்று. ஸோ சக்கரங்கள் இல்லைன்னா நமக்கு பைக், காரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு கிடச்சிருக்காது. அதுபோல் மூலிகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மூலிகையை வச்சு தான் நவீன மருத்துவங்கள் வந்திருக்கு. இப்போ பாரம்பரிய சூத்திரங்கள் இல்லைன்னா நவீன சூத்திரங்கள் இல்லை. இது எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதன் அடிப்படையில் தான் நான் ஆய்வு செய்த வகையில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயந்தான் அகால மரண கண்டி. வணக்கம். தமிழ் கலைகள் மற்றும் வாழ்வியல் சார் ஆய்வாளர் உங்கள் செந்தில்நாதன். agalamaranagandi பேரை கட்ட உடனே ஒரு பிரமிப்பாக இருக்குல்ல, இது ஏதோ மாந்திரிகம் பற்றினதா அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாதுங்க. இந்த காலத்தில் எவ்வளோ தொழில்நுட்ப வளர்ச்சியோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்கள். விஞ்ஞானம், மருத்துவம், கல்வி, டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்னு நம்ம போயிட்டு இருந்தாலும் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் துரோகம், வஞ்சகம் இப்படி இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத உண்மையை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. ஒரு மனிதன் இறந்துட்டான்னா அவனுடைய இறப்பு பற்றிய விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னு ஒரு முறையை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் இதை விட ரொம்ப நுட்பமான முறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியம். அந்த முறைக்கு பேர் தான் agalamaranagandi. அந்த agalamaranagandi அப்படின்னு ஒரு ஓலை எடுத்து நான் அதை வாசிக்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான, ரொம்ப வியந்து போகக்கூடிய பல தகவல்களை அதை நான் பார்க்குறேன். அந்த மாதிரி நிறைய தகவல்களை உங்கள்கிட்ட நான் சொல்ல முடியாட்டும் சில தகவல்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஓலைச்சுவடியில் agalamaranagandi அந்த இதை நான் வாசிச்சு பார்க்கும் பொழுது முற்கால பாண்டியர் காலத்திலிருந்தே இந்த வழக்கம் இருந்திருக்கு. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம தமிழினம் தனதுடைய அறிவை தொலைத்து இடையில் வேறு பாதையில் சென்று விட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதை நம்ம மறுக்க முடியாது. எதை நம்ம உணவில் அதிகமாக எடுத்துக்கிட்டால் நஞ்சாகும், எதை எதோட சேர்த்து சாப்பிட்டா நஞ்சாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம தவிர்த்துட்டாலே நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும். இதை பற்றி தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த agalamaranagandi இதை நான் படிக்கும் பொழுது இந்த சூத்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை ஃபஸ்ட்டு விஷயமே ரொம்ப அதிர்ச்சியான பயங்கரமான ஒரு விஷயமா இருந்தது.
நல்லெண்ணெயுடன் வெற்றிலையை சேர்த்து சாப்பிட்டா மிகப்பெரிய நஞ்சாகும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற நல்லெண்ணெயில் பஜ்ஜி, வடை போன்ற பலகாரங்கள்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் உள்ளவங்க வெத்தலை சாப்பிட்டுருந்தாங்கன்னா இது சேர்ந்து அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுது, வயிற்றுப்போக்கு ஏற்படுது. இதுக்குடைய காரணம் என்னன்னே நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இதை நான் இப்போ என்ன செய்வோம், ஒரு food poison ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிடுறோம். இதை பக்கத்தில் இருக்கிறோம் சொல்கிற மருந்துகள்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். எவ்வளோ ஒரு மோசமான இது பார்த்தீங்களா? இதை விட ஒரு அதிர்ச்சியான தகவல் நான் சொல்கிறேங்க. சோறில் அதிகமான உப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய நஞ்சாகும். பல பேருக்கு இப்போ உள்ள பெரிய பிரச்சனையை மலச்சிக்கல், இது எதனால் வருது என்னன்னு தெரியாமல் பல மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் தீர்வே இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னு தெரியுதுங்களா? அந்த நம்ம சோறில் அதிகமான உப்பு எடுக்கிறனால அந்த மலவாய் சுருங்கி மலச்சிக்கல் அந்த மாதிரியான கஷ்டங்கள் நமக்கு வருது. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இதனால் மரணம் கூட ஏற்படலாம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, இந்த agalamaranagandi சொல்லுது. இப்போ லேடிஸ்க்கு வரேன். வீட்டில் சர்க்கரை பொங்கல் செய்வீங்கல்ல, அதுக்கு என்னெல்லாம் சேர்ப்பீங்க? அரிசி, வெல்லம், முந்திரி இப்படி பலது சேர்ப்பீங்க. இதோட இன்னொரு நல்ல டேஸ்ட்டுக்காக இன்னொரு விஷயம் சேர்ப்பீங்க. சொல்லுங்கப்பா, என்னென்னு தெரியுமா? பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தை டேஸ்ட்டுக்காக அதில் ஆட் பண்ணுவீங்க, கரெக்டுங்களா? அதனால் எவ்வளோ விளைவுகள் ஏற்படும் தெரியுமா? இதில் இன்னும் அதிபுத்திசாலிலாம் இருக்காங்க. இந்த புளியோதரை சாதத்தில் டேஸ்ட்டுக்காக இந்த பச்சை கற்பூரத்தை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணி சாப்பிட்றாங்க. எவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது தெரியுமா இது? இதை சாப்பிட்றதுனால வயிற்று கலக்கம் ஏற்பட்டு உடல் உபாதையாகி மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பச்சை கற்பூரம் என்ன பண்ணும் தெரியுங்களா? உடல் உள்ள போகும்போது சத்து நீரை உறிஞ்சிருது. அப்புறம் உள் தசையில் வெடிப்பு ஏற்படுது. எவ்வளோ பெரிய மோசமான விளைவு இது. நமக்கு தெரியாத விளைவுக்கு யாருக்கும் தெரியாது. இதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கங்க. வீட்டில் இனிமே கூட அதை மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதை தவிர்த்துடுங்க. தயிர், மீன் இதோட சேர்த்து சாப்பிட்டா நஞ்சாகும். எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள்? அதோட இன்னொரு அதிர்ச்சியான தகவல் சொல்கிறேன். பளபளப்பான மீன் நிறைய நம்ம சாப்பிட்றோம். அது தோலில் என்ன இருக்குன்னு தெரியுங்களா? அதில் பாதரசம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு சத்து இருக்குது அதில். இதை சாப்பிட்றதுனால தோல் நோய்கள் அதிகமாக ஏற்படுதான். இதையும் இந்த அகால மரணகண்டியில் சொல்லியிருக்கிறாங்க. என்னடா இவன் ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதை எதை தவிர்க்கணுமோ அதெல்லாம் தவிர்த்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்க. இப்போ சில நல்ல குணங்களை உங்கள்கிட்ட நான் இந்த வீடியோ மூலிமா பகிர்ந்துக்கிறேன். இப்போ நம்ம நம்ம குடும்பத்தினரோ இல்லை வேறு இடத்துலையோ எங்கேயாவது இருக்கும்போது யாருக்காவது ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்டு அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு முதல் உதவியை நம்ம இதை கொடுப்போம். இதை நம்ம முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இந்த agalamaranagandi மூலமாக நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன். சில நல்ல காரியங்கள் நடக்கிற இடத்துலையோ இல்லை நம்ம ஏதாவது ஒரு விருந்துக்கு போன இடத்துலையோ நம்ம தமிழருடைய பண்பாடான தாம்பூலம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே பெரியவர்களோ இல்லை சிறு குழந்தைகளோ தவறுதலாக சுண்ணாம்பு அதிகமாக எடுத்துக்கிட்டான்னு வைங்களேன், அதனால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கு முதலுதவியாக தான் தேங்காய் பாலோட சிறிது மஞ்சள் சேர்த்து அதை சாப்பிட்றது மூலம் ரொம்ப வெகு விரைவில் அது சரியாகுது. வலியிலேயே நம்ம ரொம்ப கொடுமையான வலி இந்த தீ காயத்தினால ஏற்படக்கூடிய வலி தான். இந்த மாதிரி யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வலியில் நமக்கு துடிச்சிட்டு இருந்தாங்கன்னா, முட்டையுடைய வெள்ளை கருவை எடுத்து பாலில் சேர்த்து அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது எரிச்சல் அடங்கி தீ காயமும் சீக்கிரமாக ஆறுறதுக்கு உதவி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, புளிக்கரைசலில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுவோம்னாலும் இந்த காயத்தினுடைய எரிச்சல் நமக்கு வெகு விரைவில் அடங்குது. அப்புறம் இந்த தீ காயத்துக்கு ஆறுறதுக்கு சீக்கிரமே ஆறுறதுக்கு நீங்கள் மருந்து கடையில் குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு கேளுங்க. அதை அப்ளை பண்ணீங்கன்னா இந்த காயங்கள் சீக்கிரம் ஆறும். இதுவும் இந்த குறிப்பில் நமக்கு எழுதியிருக்குங்க. மேலும் இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குங்க. இதை இன்னும் அடுத்து வர்றதுல தனித்தனி வீடியோவாக நம்ம பார்ப்போம். தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.